வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு HARVESTER தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹார்வெஸ்டருக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பெட்டிங்க. அதுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா JOHN DEEREல ஐம்பத்தி மூணு பத்து டி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. இந்த வண்டியை பயன்படுத்தி நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தேழு ஹெச்பி இடையில வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டிங்க இது. வண்டியோட மேனி, பெட்டியோட மேனிலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புல சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டுல கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். இதோட வண்டியோட த்ரீ சிக்ஸ்டி வியூ பாருங்கள். நன்றி, வணக்கம்.